காலத்தாலே மறக்கப்படாத நிலை. நல்லா இந்த இதை ஆழ்ந்து புரிஞ்சுங்க. நீங்க உடல் மனம்னு உங்களை நினைச்சு அந்த உடல் மனத்தை பிடிச்சிட்டு வாழ்ந்தீங்கன்னா உடலும் மனதும் காலத்தாலே அழியக்கூடியது. அப்ப காலத்தோட சேர்ந்து அழிஞ்சு போயிடுவீங்க. ஆனா நீங்க உடல் மனதை தாண்டிய உணர்வு அப்படின்ற சாட்சியோட வாழ்ந்தீங்கன்னா அந்த சாட்சி உணர்வு காலத்தை தாண்டியது. உடல் காலத்தாலே அழியும், மனம் காலத்தாலே மாறும். ஆனா உணர்வு எதனாலும் மாறாதது, எதனாலும் அழியாதது. உங்க வாழ்க்கையில நீங்க உடல்னு நினைச்சு செயல்களை செய்தீர்களானால் அதனால வர்ற நல்லதும் கெட்டதும் காலத்தால மாறிடும். நீங்க மனம்னு நினைச்சு செயல்களை செய்தீர்களானால் அதனால வருகிற நல்ல பலனோ கெட்ட பலனோ காலத்தால மாறிடும். ஆனா நீங்க உணர்வுன்ற உணர்வுல இருந்து எந்த செயல்பாட்டை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அதனால வர்ற நல்லதோ கெட்டதோ காலத்தாலே அழியாது. எந்த கெட்டதும் வராது, அது வேற விஷயம். அதனால் வருகின்ற விளைவு காலத்தாலே அழியாது. ஏன்னா காலத்தால் கட்டுப்பட்ட மனதாலும் உடலாலும் உடலாலும் செய்யப்படும் செயல்தான் காலத்தால் அழியும். காலத்தை தாண்டி உணர்வாலே நிகழ்கின்ற செயலும் அதனால் செய்யப்படுகின்ற நிகழ்வுகளும் காலத்தாலே அழியாது. அதனால சாட்சியாக இருந்து உடலையும் மனதையும் தாண்டி சாட்சியாக இருப்பதன் மூலமாக நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அது நல்லதையே அளிக்கும், புகழையே அளிக்கும், காலத்தால் மறவாத நிலையை அளிக்கும். அதைத்தான் இங்க கிருஷ்ணர் புகழ்னு சொல்றார். நாம சொல்ற சாதாரண புகழ் அல்ல இது. இங்க கிருஷ்ணர் சொல்ற புகழ் காலத்தாலே அழியாத தன்மை, நிரந்தரத்தன்மை. அதை தான் கிருஷ்ணர் இங்க புகழ்னு சொல்றாரு. இங்க எழுந்திரு, காலத்தால் அழியாத தன்மையை நீ பெறுவாயாக, எதிரிகளை வென்று வாழ்வை இனிமையாக அமைப்பாயாக அப்படின்னு அர்ஜுனனுக்கு மிகப்பெரிய ஸ்திரத்தன்மையை, தைரியத்தை, ஸ்ரத்தையை கிருஷ்ணன் அளிக்கின்றார். இந்த சத்தியங்களை உள்வாங்கி நாமும் நிமித்த மாத்திரமாக கருவியாக மட்டும் இருந்து செயல்களை செய்தோமானால் ரொம்ப அளவுக்கு மீறி மனசுக்கு துக்கம் கொடுத்துக்காம, அளவுக்கு மீறி உங்களை கசக்கி பிழிந்து கொள்ளாமல், எளிமையான உணர்வோடு எளிமையான பர்சனாலிட்டியா இருந்து நீங்க வாழ்ந்தீர்களானால் நீங்க வெளி உலகத்துல சேர்த்த சாதனையாகட்டும், உள்ளுலகத்திலே செய்த சாதனையாகட்டும் காலத்தாலே அழியாததாக இருக்கும்.
காலத்தாலே நிரந்தரமானதாக இருக்கும், காலத்தாலே அழியாததாக இருக்கின்ற உள்ளுலக வெளியுலக வெற்றிதான் ஜீவன் முக்த வாழ்க்கை. அதனால காலத்தால் அழியாத, காலத்தோடு ஒட்டிய சாட்சி மாத்திரமாக இருக்கின்ற வாழ்க்கையை வாழுங்கள். கடந்த காலத்துல கவலையாலே தோயாமல், எதிர்காலத்தை பற்றிய ஏக்கத்தாலே வாடாமல், நிகழ்காலம் சார்ந்து காலத்தாலே வாழ்தல், காலத்தை ஒட்டி வாழ்தல், சாட்சியாக வாழ்தல் அப்படிங்கிற இந்த ஒரு சத்தியத்தை உள்வாங்குங்கள். இந்த சூத்திரத்தின் மூலமாக இந்த ஒரு சத்தியத்தை தான் கிருஷ்ணன் நமக்கு வழங்குகின்றார். அடுத்து.